அனைவருக்கும் வணக்கம் என்னோட பேர் பதகன் நாம் இன்னைக்கு சிந்த வைத்தியர் ஐயா மணி அவர்களை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறோம் கிட்ட இன்னைக்கு நாம வயிறு சார்ந்த பிரச்சனைகளை பற்றி பேச போகிறோம் அதுக்கான காரணங்கள் தீர்வுகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஐயா வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் இன்னைக்கு உணவு முறை அப்படின்றது வந்து பசிக்கான உணவாக மாறி ருசிக்கான உணவாக மாறிடுச்சு நிறைய வந்து வாயு தொல்லைகளை உண்டு பண்ணக்கூடிய உணவை தான் தேடி பிடிச்சு சாப்பிட்றாங்க பொரித்த உணவுகள் உருளைக்கிழங்கு சிப்ஸு அப்படின்னு தேடி தேடி எதெல்லாம் வயிறுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுமோ வயிற்றோட வேலையை கடினப்படுத்துமோ அதுதான் வாங்கி சாப்பிடுறாங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் மட்டும் இல்லாம மலச்சிக்கலும் இன்றைக்கி இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது இதுக்கெல்லாம் காரணம் என்ன நீ ஏற்கனவே நிறைய பேர் பேசிட்டாங்க தான் காரணம் அதனால தான் காரணம்னு சொல்லிட்டு நீங்க உங்க சைட்ல இருந்து என்ன காரணமோ அதை சொல்லுங்க கூடவே இதுக்கான எளிமையான தீர்வுகளையும் சொல்லுங்க ஐயா ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு ரெண்டு தடையாவது மலம் போகணும் அப்படி இல்லையா ஒரு தடையாவது ஒழுங்காக போகணும் அந்த ஒழுங்காக கூட இன்னைக்கு யாரும் சரியா போகிறது இல்லை போறது இல்லை போனாங்கன்னா ஒரு பாத் ரூம்ல ஒரு போனாங்கன்னா கால் மணி நேரம் எடுத்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிக்கிறாங்க அதுக்கு முக்கியமான காரணம் செல்போனுங்க ஆமா செல்போன் ரெண்டாவது வந்துங்க அங்கங்க நொறுக்கு தீனிங்க டைம் பிரகாரம் வந்து எந்த ஒரு உணவு வந்து கட்டுப்பாடு கிடையாதுங்க ஆமாம் இப்போ ஒரு வழியெல்லாம் அந்த கருப்பட்டி காப்பி இந்த கருப்பட்டி காப்பி அந்த வடை இந்த வடை எல்லா யூடியூப்காரங்களும் இங்கே இது ஃபேமஸ் அங்கே அது ஃபேமஸ்ன்னு ஏகப்பட்ட உணவுகளை பற்றி போட்டு தள்ளி வச்சுட்டாங்க பசியே இல்லாட்டாலும் போய் மக்கள் வாங்கி வாங்கி அதை சாப்பிட்றாங்க அது கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறது அது எம்மி டேஸ்டின்னு சொல்லி ஸ்டேட்டஸ் போடுறது என்ன இப்படியா போய்கிட்டு இருக்குது இவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் ஒரு சில மக்கள் உண்மையிலே அவங்க உடம்பு மேலே அக்கறைப்படுறாங்க இவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்கதான் நம்மளோட வியூவர்ஸாகவும் இருக்கிறாங்க இப்ப அவங்க இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும் உணவுகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட அவங்க முயற்சி பண்ணணும் அதே டைம்ல உணவு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு டைம் சாப்பிட்டா ஒரு நாலு மணி நேரமும் அவங்க வயிற்று காய போடணும் காய போடணும் தண்ணி குடிக்கலாம் தண்ணி குடிக்கலாம் தண்ணி குடிக்கலாம் ஆனா எந்த ஒரு தேவையா உணவுகளும் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது ஒரு ஒரு உணவு ஜீரணம் ஆகுற வரைக்கும் பொறுக்கணும் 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 சொல்லுங்க அதை பொறுத்தா மட்டும்தான் உடம்புல அந்த துண் நீருங்க அந்த கழிவுகள்லாம் வந்து வெளியேறும் அது சொல்லுறதுமே தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு டீ குடிக்கிறாங்க ஒரு பிஸ்கெட்டை சாப்பிட்றாங்க ஒரு வடையை சாப்பிட்றாங்க அவ்வளவு செரிமானம் பிரச்சனை உண்டாகுது அவ்வளோ கழிவுகளாகும் கழிவுகள் ஆகும் கழிவுகளாகும் அந்த கழிவுகள் மேலுக்கொண்டு மேல கொண்டு எதுவும் அது எல்லா உறுப்புகளையும் படி ஆரம்பிச்சிடும் ம் ம் ஒண்ணு போயிட்டு ஒன்பது தேவையில்ல பிரச்சனைகள் கொடுத்துரும் குடுத்துரும் ஆஹ் ஆஹ் அப்ப முதல்ல நீங்க சொல்றது என்னன்னா ஒரு உணவு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நாலு மணி நேரம் வேற எதுவும் சாப்பிட கூடாது தண்ணி குடிக்கலாம் தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம் ஆமா நீங்க வழக்கமா எல்லா பிரச்சனைக்குமே உஷ்ணம்னு சொல்வீங்க அதுக்கும் இதுக்கும் என்ன ஏதாவது சம்பந்தம் இருக்கு இதுக்கு உஷ்ணம் தான் காரணமே ஒரு மனுஷனுக்கு நோய் உண்டாத்த காரணமே இப்ப மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்க உணவு சாப்பிடறாங்கன்னா அவ்வளவு வந்து எல்லா உறுப்புகளையும் தான் அந்த எண்ணெய் பசு போய் பாதிக்குதுங்க அதுலயும் ஒரு எண்ணெயா போடுறாங்க இன்னைக்கு வந்து என்னன்னு என்னன்னு சமைச்சு சாப்பிடுறாங்க ஒரு எண்ணெயாவா இருக்குங்க உண்மை உண்மை எந்தல இருந்து தான் அந்த என்ன வருதுன்னே தெரியல உதாரணத்துக்கு இந்த சன்ஃபிளவர் இந்தோனேஷியால வளருதுன்றாங்க ஆனா இங்க இலவசமா கொடுக்குறேன்றாங்க எங்களுக்கு ஒண்ணும் புரியல சரிங்க இப்போ இத இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறையில இதெல்லாம் ரொம்ப தவிர்க்கவே முடியாது ஏதாவது வகையில சாப்பிட்டுட்டே தான் இருக்கிறோம் வைக்கிறோம் இப்போ டெய்லி இந்த மழை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி குறைஞ்சது ஒருவேளை ஏவாவது ஃப்ரீயாக போகணுன்னா அதுக்கு எதாவது ஒரு வழி மருந்து இருக்குங்க ஐயா மருந்து மருந்து என்ன மருந்துங்க நிலவாகை நிலவாகை நில ஆவாறை நில ஆவாறை கடுக்காய் கடுக்காய் தான்றிக்காய் ஐயா அப்படியே போடணும்னா எதை சாப்பிட்றது இதெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு கல்வி ஆக்கணும் மருந்து ஆகுங்க நான் நினைச்சிட்டேன் ஒன்னு ஒண்ணும் தனித்தனியா சாப்பிடணும் இல்ல இதெல்லாம் ஒன்னா காம்பினேஷன் பிறகு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கணும் ஒண்ணு சேர்த்து இதை மருந்து ஆக்கணும் மருந்து இருந்து ரெண்டு கிராம் அளவு சாப்பிடணும் ஐயா கொஞ்சம் கோவிச்சுக்காம அது என்னென்ன மூலிகை எவ்வளவு அளவு எப்படி அதை பொடியாக்கணும் வந்து கடுக்காய் ஐம்பது கிராம் கடுக்காய் ஐம்பது கிராம் தாண்டிக்காய் ஐம்பது கிராம் தாண்டிக்காய் ஐம்பது கிராம் நெல்லிக்காய் ஐம்பது கிராம் மலைக்காய் ஐம்பது கிராம் மலை நெல்லி ஆ நிலவாகை நிலவாகை நில ஆவாறை நில ஆவாரை பொன்னாவரை பத்து கிராம் பொன்னாவாரை பத்து கிராம் பத்து கிராம்

நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை சாப்பிட்டதுனால மலம் ஓரளவுக்கு ஃப்ரீ ஆகும் அப்படியேங்களா இல்ல பால் வெந்நீர் வெந்நீர் வெந்நீர்ல சாப்பிட்டு ஓ வெந்நீர் சாப்பிடும்போது மலம் ஃப்ரீ ஆகும் சில பேருக்கு பார்க்க போனா வயிறு வந்து தொப்பையா இருக்கும் ஆ தொப்பையா இருக்கும் சாப்பாடு சாப்பிட்டா நெஞ்சு கறிக்க ஆரம்பிக்கும் அவங்க பயங்கரமா சில பேர் வந்து குசு விட்டாங்களே ஒரு பாதி நாத்தமே அடிக்கும் பயங்கர நாத்தம் அவங்க என்ன பண்ணா இந்த சூரனத்துல இந்த சூரனத்தை வந்து மொத்தம் எல்லாம் ஒன்னாக அந்த சூரன் அந்த சூரனத்துல ஐம்பது கிராம் எடுத்துட்டு அந்த அளவுக்கு ஐம்பது கிராம் பூண்டை கலக்கணும் பூண்டு கலக்கணும் பூண்டை பூண்டை வந்து நைஸா அரைக்கணும் அரைச்சிட்டு கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றி அதை லேகி பக்குவத்துக்கு கலரி அதை சாப்பிட்டாங்கலாம் இந்த தொப்பை எல்லாமே கரையும் தொப்பை கரையும் தொப்பை எல்லாம் கரையும் இந்த வாயு தொந்தரவுகள் சரி எல்லாமே சரியாகும் அந்த வாயு தொந்தரவுலாம் சரியாயிடும் இந்த வயிறு வந்து உப்பு உப்பு சாப்பிட்றதெல்லாம் வாயு வரும் அந்த பூண்டு சேரும்போது இந்த மருந்து அந்த பூண்டு சேரும்போது அதெல்லாம் க்ளீன்ஸ் பண்ணிடும் உம் சில பேருக்கு நாள்பட்ட அல்சர் அந்த மாதிரி இருக்குது அவங்களுக்கு எல்லாம் எப்படிங்க அவங்களுக்கு வந்து கூட கொஞ்சம் குரு மருந்துல கலந்து தரும் ஓ ஓ குருமருந்து இந்த பொடி அப்புறம் இந்த லேகியத்தோட குரு மருந்து தரணும் அதே மாதிரி சில பேருக்கு வந்து வந்து மலம் நாள்பட்ட மலம் தேங்கி இருக்கும் அவங்களுக்கு நம்ம மழமிலைக்கு கொடுத்தா கூட சில பேருக்கு வந்து சரி வர அவங்களுக்கு வந்து அடைப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாதான் வரும் அப்படிங்கிறவங்களுக்கும் சில குரு மருந்து கலந்து கொடுத்தோம் நல்ல உடனே கிளீன் செல்லும் கிளீன் ஆயிரும் சரிங்க இதை எடுத்துக்கும் போது பத்தியம் ஏதாவது பத்தியம் அசைவம் சாப்பிடக்கூடாது அசைவம் சாப்பிடக்கூடாது அவ்வளவுதான் அவ்வளவுதான் வேற எதுவுமே அசைவம் சாப்பிடாது ரெண்டாவது வந்து உடம்புக்கு வந்து தீங்கான பொருட்கள் சில பேருக்கு வந்து உருளைக்கிழங்கு சட்டை ஆகாதுங்க சில பேருக்கு வந்து கத்திரிக்காய் சட்டா ஆகாதுங்க அந்த மாதிரி இருக்கிற பொருள் அவங்க அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணிக்கணும் அவாய்ட் பண்ணிக்கணும் அந்த மருந்துகள் நீங்க இருக்கீங்க ஐயா இது சூரணம் இது பாருங்க இதா இதா ஸ்பூன் இந்த இந்த ஸ்பூன் அளவு இந்த ஸ்பூன் அளவு தான் எடுக்கும் ஓ சாப்பாட்டுக்கு பின் இப்போ நான் இதை சாப்பிடலாங்களா தாராள சாப்பிடுங்க இவ்வளவு எடுத்தா போதுங்களா அவ்வளவுதான் இவ்வளவு எடுத்து வெந்நிலை கலந்து சாப்பிடணும் வெந்நிலை கலந்துதான் சாப்பிடணும் நெல்லிக்காய் இருக்கும் நெல்லிக்காய் வேற ஒண்ணு இல்லைங்க காரம் கார்ப்பு கசப்பு ம் ஐயா இது எப்படி சாப்பிடுறது இதை சாப்பிட்டுட்டு உடனே தண்ணி குடிக்கணுமா இல்ல வெநிலில கலந்து எல்லாமே போயிடும் கஷாயம் மாதிரி கலந்து அவ்வளோதான் மக்களை இது கொஞ்சம் கஷ்டம் தான் சாப்பிட்றதுக்கு காரமா இருக்குது முதல்ல கஷ்டமா இருக்குது அப்புறம் அந்த அளவுக்கு இல்லை மேபி வெந்நிலை கலந்து குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அது எப்படிங்க இது பூண்டு இது இது ஸ்பூன் கேவா அதே போதும் இது வந்து அந்த வாயுகள் சம்பந்தப்பட்டது அந்த வயிறுகள் சம்பந்தப்பட்டதான் உடனே பூண்டு பூண்டு வாட நல்ல கனமகமாகன்னு வருது இந்த பேர் காடத்துக்கு எல்லாம் மருந்து செஞ்சு கொடுப்பாங்கல்ல ஆமா பொம்பளைங்க தகடப்ப மருந்து அந்த மாதிரி வாசனை அது அண்ணன் மாதிரி தகடப்ப மருந்து இப்ப நம்ம குத்துன இருக்கு யானை இவ்வளவு எடுத்துக்கலாமா கோதங்க ஐயா இது நல்லா இருக்கும் சாப்பிரத்துக்கு காரது காரம் அருமையா இருக்கும் பயமா இருக்குதே உடனே சாப்பிடுங்க ஐயா பயப்படுறீங்க காரது காரம் அருமையா இருக்கும் இதுவும் நம்ம இந்த இழந்த மிட்டாய் மாதிரி தான் இருக்குது ஆமா இதுக்கு முன்னாடி இந்த ஆண்மை சம்பந்தப்பட்ட ஒரு லேயம் கொடுத்தீங்களா அது மாதிரி இருக்கு ஆனால் அதை விட உப்பு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு ம் காருது கஷ்டமா இல்லை முதல்ல சாப்பிட்ட மருந்தை விட இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க வரும் நீங்க உங்களுக்கே தெரியும் கடவுள் கிருபையில் நமக்கு அந்த பிரச்சனை எதுவும் இல்லை ஆனா நல்லா இருக்குதுங்க மக்களே நீங்க பார்த்துருப்பீங்க இந்த மலச்சிக்கலுக்கான பொடியை பத்தி ஐயா சொல்லியிருப்பார் நாலு வகையான பொடி திரும்ப திரும்ப நானும் சொன்னேன் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடும் ஸோ கொஞ்சம் முன்னாடி போயிட்டு என்ன பொடி சொல்லியிருக்காரு அதை எப்படி செய்யணும் அப்படின்றத பாத்துக்கோங்க பொன்னாவரைங்கிற பொடி மட்டும் பத்து கிராம் மத்தது ஐம்பது கிராம் அப்புறம் அதே பொடி அது கூட பூண்டு சம அளவு எடுத்திருக்காங்க அப்புறம் விளக்கெண்ண சுவைக்காக தேன் சேர்த்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ இதெல்லாம் நீங்க சொன்ன மாதிரியே இப்பயே போற ஆரம்பிச்சிட்டு எங்க வரன்னு தெரியல இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மலச்சிக்கலோட சேர்த்து வாயு தொந்தரவு அதிகமா இருக்கிறவங்க வாயு பிடிப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்க நெஞ்செரிச்சல் வயிறு கல்லு மாதிரி இருக்கு தொப்பு அதிகமாக இருக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும் சொல்றாங்க ஸோ இந்த மருந்துகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஸோ இதே மாதிரி இன்னும் நல்ல மருத்துவ தகவல்களோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி வணக்கங்களை நன்றி